ஆண்டவரும் இரட்சகர் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்துவ நாமத்தினால் HOUSE OF PRAYER யூடியூப்களாய் இணைந்து கொள்கிற யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், நம்பத்தக்கவர், சதாகாலம் என்னோடு உங்களோடு கூட இருந்து கரம் பிடித்து நடத்துகிற நல்ல ஆண்டவரை நானும் நீங்களும் தெய்வமாய் பெற்றிருக்கிறோம். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நாட்களிலே தேவன் தன்னுடைய ஜனங்களோடு கூட பேசுகிறவர், வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறவர், வெளிப்பாடை கொடுக்கிறார். அநேக காரியங்களை சொன்னதெல்லாம் அவற்றை நிறைவேற்றி இருக்கிறார். எனவே இந்த வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொண்ட நாங்கள் இந்த வார்த்தைகளை மறந்து வாழுகிறதுனாலே தேவன் எனக்கும் உங்களுக்கும் ஒரு கேள்வி வைத்திருக்கிறார். எப்படி என்று சொன்னால், யோசுவாவின் புத்தகம் முதலாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் இப்படியா சொல்லுகிறது, நான் உங்களுக்கு கட்டளையிடவில்லையா? பலங்கொண்டு திடமனதாய் இரு, திகையாதே, கலங்காதே, நீ போகுமிடமெல்லாம் தேவனாய் கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்றார். ஆண்டவர் முதலாவது சொல்லுகிற காரியம், நான் உனக்கு கட்டளை கொடுக்கவில்லையா, இல்லை கட்டளையிடவில்லையா? நான் உனக்கு கொடுத்த கட்டளை என்னவென்று சொன்னால், நீ பலம் கொண்டு திடமனதாயிரு. பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த பலமும் திடமனதும் என்னுடைய வாழ்க்கை உங்களுடைய வாழ்க்கையில் இருக்குமாய் இருந்தால் நாங்கள் அசாத்தியமான காரியங்களை சாத்தியமாய் பண்ணத்தக்கதாய் தேவன் எனக்கு உங்களை கிருபை செய்ய வல்லவராய் இருக்கிறார். எனவே சில நேரங்களிலே நாங்கள் பலன் இழந்தவர்களாய் இருக்கிறோம். எங்களுக்குள் இருக்கிற தெய்வம் பலம் உள்ளவர் என்பதையும், எங்களுக்குள் இருக்கிற தெய்வம் கிரியை செய்கிறவர் என்பதையும், எனக்குள் இருக்கிற தெய்வம் சகலவற்றை நிறைவேற்றுகிறார் என்பதையும் முதலாவது தேவ பிள்ளைகளாகிய நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற யாரா இருந்தாலும் தேவன் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கலாம், அல்லது தேவன் உங்களுக்கு ஒரு கட்டளையை கொடுத்திருக்கலாம். அந்த கட்டளையை நீங்கள் முதலாவது பிடித்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர் அதன்படி உங்களை ஆசீர்வதிக்க அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். சொன்னார், நான் உனக்கு சொல்லவில்லையா, அல்லது கட்டளை கொடுக்கவில்லையா? முதலாவது நீ பலம் கொண்டு திடமனதாயிரு. எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் பயம், எந்த காரியம் எடுத்தாலும் திகில், எந்த காரியத்தை எடுத்தாலும் போராட்டம், இது நடக்குமா நடக்காதா, சாத்தியப்படுமா சாத்தியப்படாதா, கிடைக்குமா கிடைக்காதா, இப்படிப்பட்ட கேள்விகள் எல்லாவற்றையும் ஒதுக்கி வைத்துட்டு என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து இயேசுவினால் எனக்கு எல்லாவற்றையும் செய்ய பலன் பலன் உண்டு என்ற நம்பிக்கையோடு கூட யாரெல்லாம் எழும்பி கிரிகை செய்கிறார்களோ கர்த்தர் உங்களோடு கூட இருந்து செய்யும் காரியம் மகா பயங்கரமாயிருக்கும். அதனால் தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே, பலம் கொண்டு திடமனதாயிரு. எனவே பலம் பலமுள்ளவர்களாய் மாறுங்கள். ஏனால் எனக்குள் இருக்கிற ஆண்டவர் பெரியவர், உங்களுக்குள் இருக்கிற ஆண்டவர் பெரியவர். அவர் சொன்னதை செய்து முடிக்கும் வரைக்கும், தன்னுடைய வார்த்தையை நிறைவேற்றும் வரைக்கும் தன்னுடைய பிள்ளைகளை அவர் ஒருபோதும் கைவிடாத கன்மலையாக தேவனாய் இருக்கிறார். என் ஆண்டவர் என்னோடு உங்களோடு கூட இருக்கிறவர் பிரியமானவர்களே. அதனால் தான் சொல்றார், நீ திகையாதே. இன்னைக்கு நாங்கள் திகில் அடைகிறோம், பயப்படுகிறோம், நடுங்குகிறோம். இது நடக்குமா, சாத்தியப்படுமா, கிடைக்குமா, இதுவேளை இந்த வியாதியோடு நான் மரித்து போயிடுவேனா, என் வாழ்விலே கடனோடு நான் மரித்து போய்விடுனா, என் பிள்ளைகளை நான் கரை சேராக்கால் மரித்து போயிடுவேன், இதெல்லாத்தையும் ஒரு பகுதியை வைத்து விட்டு கர்த்தரை நோக்கி பாருங்க. கர்த்தர் மாற்றத்தை கொடுக்க வல்லமுள்ளவராய் இருக்கிறார். அதனால் தான் சொன்ன திடமனதாயிருங்கள். பிரியமானவர்களே, அவர் சொன்னதை நிறைவேற்றுவார் என்ற திடமனதாய் நீங்கள் இருப்பீர்கள் என்றால் அவர் நிச்சயமாய் செய்து முடிக்க உண்மை உள்ள கர்த்தராய் இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையும் சரி, உங்களுடைய ஊழியங்களாய் இருக்கலாம், உங்கள் தொழிலாய் இருக்கலாம், முயற்சிகளாய் இருக்கலாம், உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் இருக்கலாம். முதலாவது நீங்க திடமனதாய் இருங்க.
தேவன் செய்து முடிப்பார், தேவன் நிறைவேற்றுவார், தேவன் தருவார், தேவனின் வீட்டை கட்டுவார், தேவன் பிள்ளைகளை கட்டுவார், தேவனின் சபையை கட்டுவார், தேவனின் குடும்பத்தை கட்டுவார். அந்த நம்பிக்கையோடு நீங்கள் திடமனதாய் இருந்தால் தேவன் நிச்சயமாய் செய்து முடிக்க வல்லவராய். காரணம், அவர்தான் உங்களுக்கு கட்டளை கொடுத்தார். பிரியமான தேவ பிள்ளைகளே, அதனால் தான் வார்த்தை இப்படியா சொல்லுகிறது, நான் உங்களுக்கு கட்டளை கொடுத்தது மட்டுமல்ல, முதலாவது நீங்க திகையாதே, கலங்காதே. திகில் அடைகிறோம், கலங்குறோம். இந்த கலக்கம் எங்களுடைய வாழ்க்கையில எதையும் சாதிக்க போறதில்லை. கலக்கம் வந்தாலே குழப்பம் வரும், கலக்கம் வந்தாலே போராட்டம் வரும், கலக்கம் வந்தாலே திகில் வரும். நீங்க எதை குறித்தும் கலங்காதபடி தேவனை நோக்கி பார்ப்பீர்களா இருந்தால் அவர் உங்களோடு கூட வருகிறதை நீங்கள் கண்டுகொள்ள முடியும். அதனால் தான் சொன்னார், நீ செல்லுமிடமெல்லாம் என்னோடு கூட இருக்கிறேன் என்றார். பிரியமான தேவர்களே, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கடவுள் என்னோடு உங்களோடு கூட இருப்பார் என்றால் நாம் ஏன் கலங்கணும், நாம் ஏன் திகைக்கணும்? அவர் இல்லாதிலிருந்து இருக்கிற போல் அழைத்து நம்மை ஆசீர்வதிப்பார். அவர் வறுமையிலிருந்து எங்களுடைய வாழ்க்கையில் நிறைவை கொடுப்பார். அவரை போல உன்னதமான தெய்வம், அவரை போல அற்புதங்கள் செய்கிற தெய்வம், அவரை போல ஆச்சரியமான தெய்வம் யாரும் இல்லை. முதலாவது நீங்க எதை குறித்தும் நீங்க கலங்காமல் திகைக்காமல் பலம் கொண்டு திடமனதாய் இருந்து தேவனை பற்றி கொள்வீர்கள் என்றால் அவர் நிச்சயமாய் நீங்கள் உங்களுடைய விண்ணப்பங்களை கண்டு அவர் பதில் கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அதனால தான் சொல்லுகிறார், நீ கலங்காதே, திகையாதே. இந்த கலக்கம் வேணாம், திகைப்பு வேணாம். அவர் செய்து முடிப்பார், அவர் தருவார். ஏனால் சொன்னவர் அவர். அதனால் தான் சொல்ல, நான் உனக்கு கட்டளையிடவில்லையா, நான் உனக்கு சொல்லவில்லையா, நான் உனக்கு வாக்குத்தத்தம் தரவில்லையா, உனக்கு நான் வெளிப்பாடை தரவில்லையா? ஒரு பல கேள்வியை தேவன் உங்களுக்கு முன்பாக வைக்கிறார். நீங்களும் நானும் அவர் சமூகத்தை நோக்கி பார்ப்போம் என்றால் மாறுதல் சீக்கிரமாய் வரும். இதுவரை உங்களுடைய வாழ்க்கையில் அவிசுவாசம் இருந்தால் நீங்கள் தூர அதை அகற்றி போடுங்க. அதறி இருந்தால் தூர தள்ளி விடுங்க. அதனால் தான் நெருங்கி வருகிற எந்த ஒரு காரியம் அதை உதறி தள்ளிவிட்டு விசுவாசத்தை தொடக்கிற முடிக்கிற ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நோக்கி நீங்களும் நானும் ஓடுகிற போது அவர் எங்களை இலக்கை அடைந்து கொள்ள உதவி செய்வார். பிரியமானவர்களே, இனிமேலும் நீங்க எதை குறித்தும் நீங்கள் நீங்க திகைக்காதீங்க, நீங்க பதறாதீங்க. கர்த்தர் செய்து முடிப்பார். நம்பிக்கையோடு இருங்க. அவர் சகலவற்றையும் செய்து முடித்து நிறைவேற்ற உண்மை உள்ளவராய் இருக்கிறார். நான் என்னுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு அடிகளும் தேவனை நோக்கி வைத்து தேவனோடு கூட நடக்கிற போதுதான் தெரியும் தேவன் எவ்வளவு வல்லமுள்ள கர்த்தர், எவ்வளவு வல்லமையை ஆசீர்வதிக்கிறார், எவ்வளவாய் நம்மை தாங்குகிறார், எவ்வளவாய் நேசிக்கிறார், எத்தனையோ வழிகளை நமக்காய் திறந்து வைத்திருக்கிறார். அதே கர்த்தர் என்னோடு உங்களோடு கூட வருவார். பிரியமானவர்களே, கலங்காதீங்க, திகையாதீங்க, பலம் கொண்டு திடமனதாயிருங்க. கர்த்தர் விரும்புகிறார், திடமனதாயிருங்க. தேவன் தருவார், தேவன் ஆசீர்வதிப்பார், தேவன் உயர்த்துவார், தேவன் நடத்துவார், தேவன் சுகம் தருவார், தேவனின் வீட்டை கட்டுவார், தேவன் தொழிலை வர்த்திக்க பண்ணுவார். இந்த திடமனதாய் இருப்பீர்கள் என்றால் நிச்சயமாய் உங்களை கர்த்தர் உயர்த்தி ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். என்னோடு கூட தேவனை நோக்கி பாருங்க பிரியமானவர்களே. இது சொன்னது மனுஷன் அல்ல, ஜீவனுள்ள தேவன். சொன்னது மனுஷன் அல்ல, உயிரோடு கூட இருந்தே நீ நடத்துகிற தெய்வம். சொன்னவர் மனுஷன் அல்ல, இந்த வானத்தையும் பூமியை படைத்த கடவுள் சொல்லுகிறார், நான் உனக்கு கட்டளையிடவில்லையா, உனக்கு நான் கட்டளை கொடுத்திருக்கிறேன், பயப்படாதே, திகையாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். பிரியமானவர்களே, இந்த சத்தத்தை கேட்கிற யாரா இருந்தாலும் ஏதோ ஒரு திகில், ஏதோ ஒரு பயம், ஏதோ ஒரு திகைப்பு, அது சொன்னால் திடமனதாயிருங்க, நடக்கும், தருவார், செய்வார், செய்து முடிப்பார் என்றால் சொன்னவர் நிச்சயமாய் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார். அதான் இந்த வார்த்தையை சொல்லுகிறது, நான் மனம் மாற மனுப்புத்திரனும் அல்ல, நான் சொல்லியும் செய்யாதிருக்கிற தெய்வம் அல்ல. பிரியமான தேவ பிள்ளைகளே, அவர் கட்டளை கொடுத்தால் நிச்சயமாய் நிறைவேற்றுவார். வாக்குத்தத்தம் தந்தால் நிச்சயமாய் நிறைவேற்றுவார். என்னோடு கூட தேவனை நோக்கி பாருங்க. ஆண்டவரே, இதுவரை தந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறவில்லையே, இதுவரை ஆண்டவரை நீங்கள் தந்த வார்த்தைகள் நிறைவேறவில்லை என்று போராடி கொண்டிருக்கிறீர்களா? இன்றைக்கு நீங்க இருக்கிற இடத்துல தேவ சமூகத்தில் முழங்கால் படியிட்டு இந்த வார்த்தையை நீங்கள் எந்த தேசத்தின் மூலம் இருந்து கேட்டுக்கொண்டிருக்கலாம். இன்றைக்கு நீங்கள் பலம் கொண்டு திடமனதாயிருங்க. கர்த்தர் உங்கள் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். ஒரு ஊழியத்திலே வளர்ச்சியை தருவார். குடும்பத்திலே செழிப்பை கொடுப்பார். நீங்கள் செய்கிற தொழிலே மேன்மை கொடுப்பார். சொன்னவர் ஜீவனுள்ள கர்த்தர். நீங்கள் எதை குறித்தும் கவலைப்படாமல் பலம் கொண்டு திடமனதாயிருங்க. நீங்க திகையாமல் பயப்படாமல் இருங்க. கர்த்தர் யாவையும் செய்து முடிக்க வல்லவராயிருக்கிறார். என்னோடு கூட தேவனை நோக்கி பாருங்க. கர்த்தர் பதிலோடு உயர்த்துவார். பரிசுத்தமுள்ள ஆண்டவரே, இந்த வேளைக்காய் நன்றியோடு இருதயத்தோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீங்கள் எங்களுக்கு கட்டளை கொடுத்திருக்கிறீங்கப்பா. ஆண்டவரே, நீங்க திகையாதே ஆண்டவரே என்று எங்கள் வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறீங்க. பலங்கொண்டு திடமனதாய் இரண்டு எங்களுக்கு வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறீங்க. ஆண்டவரே, இந்த வேளை இந்த வார்த்தையை பிடித்து உம்முடைய சமூகத்திலே வந்து நிற்கிறோம். ஆண்டவரே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் பலங்கொண்டு திடமனதாய் இருந்து தேவன் எனக்கு தந்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுவார், தேவன் எனக்கு தந்த வார்த்தையை நிறைவேற்றுவார், என் காரியங்களை வாய்க்க பண்ணுவார், என் குடும்பத்தை செழிப்பாய் மாற்றுவார், என் வியாதிகள் எல்லாம் நீங்க செய்வார், என் கடன் தொல்லை கஷ்டம் எல்லாம் மறையும், என் ஆண்டவரை இலக்கை ஆசீர்வதித்து உயர்த்துவார் என்ற நம்பிக்கையோடு கூட உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிறார்களோ அவரோடு கூட இருந்து நீர் கரம் பிடித்து வழிநடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த இடத்திலே ஊழியக்காரர் ஒருவருக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய சத்தத்தை கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு ஊழியக்காரர் வாழ்க்கையிலும் ஆண்டவரே பலம் கொண்டு திடமானதாக இருந்து என் தேவன் சபையில் எழுப்புதலை தருவார், திரளான ஜனங்களை கொடுப்பார், தேவனின் காரியங்களை வாய்க்க பண்ணுவார் நம்பிக்கையோடு ஜெபிக்கிற ஒரு ஊழியக்காரர் வாழ்க்கையிலும் பலத்தையும் ஆண்டவரே உம்முடைய கிருபையும் ஆசீர்வாதங்களை கட்டளையிடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு யாரா இருந்தாலும் ஆண்டவரே பலம் கொண்டு திடமனதாய் எழுந்து உமக்காய் பிரகாசிக்க கர்த்தர் கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவர் ஒவ்வொரு குடும்பங்களை ஆசீர்வதிங்கப்பா. கலங்காதே திகையாதே என்ற வார்த்தையை பிடித்துக் கொண்டு வாழ உதவி செய்வீராக. நீங்க செல்லும் இடமெல்லாம் வருவேன் என்ற நம்பிக்கையோடு ஓட உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். அவர் குடும்பங்களை ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும். ஆண்டவரே, இந்த சத்தம் எந்த இடங்களில் துணிக்கப்படுகிறதோ அங்கு ஒரு விடுதலை உண்டாகட்டும், அங்கு ஒரு சமாதானம் உண்டாகட்டும், அங்கு ஒரு மேன்மை உண்டாகட்டும். எல்லாவற்றும் எல்லாவற்றும் நிரப்புகிற ஆண்டவரும் இரட்சகர் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்துவின் திருக்கரத்தில் தாழ்த்தி ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமான தேவ பிள்ளைகளே, பலம் கொண்டு திடமனதாயிருங்க. கர்த்தர் யாவையும் செய்து முடிப்பார். God bless you.